Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை சாதம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு சுட சுட ஒரு சாதம் செய்யணும்னா இந்த சாதத்தை செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க இந்த முட்டை சாதத்தை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நாலு பூண்டு பல்ல இந்த மாதிரி நல்லா தட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் பூண்டு நல்லா வதங்கணும், அதாவது நம்ம பச்சை வாடையெல்லாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினீங்கன்னா அதோட பச்சை வாடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அளவு பார்த்திங்கன்னா ஒரு பேருக்கான அளவுங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் மசாலா பவுடர் எல்லாம் சேர்க்க போகிறோம். காரத்துக்காக மிளகாய் பொடி, மஞ்சள் தூள், கரம் மசாலா, பெப்பர் அளவுகள் எல்லாமே உங்களுக்கு கீழே நான் கொடுத்துட்றேன். இது எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மசாலா பவுடரை போட்ட உடனே நீங்கள் ஃப்ளேமை நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ ரெண்டு நிமிஷம் நீங்கள் வதக்குனதுக்கப்புறம் அதோட பச்சை வடையெல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா தான் நம்ம இதில் முட்டை சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இதில் ஒரு ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம இந்த முட்டையை மேலாப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்கணுங்க. ஏற்கனவே உங்களுடைய சாதத்தில் உப்பு போட்டிருந்தீங்க அப்படின்னா உப்போட அளவை மட்டும் நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நான் ஃப்ளேமை ஹையில் வச்சிடுறேன். நல்லா விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை எல்லாமே நல்லா வெந்து நல்லா பொரியல் மாதிரி வந்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இந்த மாதிரி வந்துருச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இந்த ஸ்டேஜில் நம்ம சாதத்தை சேர்த்துடலாங்க. நல்லா ஆறுன சாதமாக இருந்தால் ரொம்பவே நல்லது மிக்ஸ் பண்ணுறதுக்கு நமக்கு. இப்போ அதை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சாதம் வந்து நம்மளுக்கு மீந்து போச்சு அப்படின்னா இனிமேல் கவலைப்பட வேணாம். இந்த மாதிரி முட்டை சாதம் செஞ்சு சுட சுட ரொம்ப ருசியாக செஞ்சு கொடுத்துருங்க. உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போது இந்த ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசியாக இதில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இந்த முட்டை சாதம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.